சாதித்தருள்வாய். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமத் கோவிந்த ராமானுஜா சரணோ சரணம் பிரபத்தே. ஸ்ரீமதே கோவிந்த ராமானுஜாய நமக. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினத்தில் வைணவ சம்பிரதாயத்திற்கு மிகப்பெரிய தொண்டை ஆற்றிய திருக்கச்சி நம்பிகள் என்ற ஆச்சாரியனுடைய பிறந்த நட்சத்திரத்தை முன்னிட்டு நடைபெறக்கூடிய திருநட்சத்திர வைபவத்தை முன்னிட்டு அவருடைய சிறப்பு, மேன்மை, அவர் வைணவத்திற்கு ஆற்றிய தொண்டு ஆகியவற்றை நாம் இப்போது பார்க்க போகிறோம். திருக்கச்சி நம்பியினுடைய வைபவத்தின் மூலமாக, அவருடைய வாழ்க்கை வரலாறு மூலமாக ஒரு ஆத்மா முக்தி அடைய வேண்டுமென்றால் அதற்கு ஒரு ஆச்சாரியன், அதாவது குருவினுடைய உதவி நமக்கு எவ்வாறு கட்டாயமாகிறது என்பதை பற்றியும், உலகத்தையே திருத்தி பணிகொள்ள திருமந்திரத்தை வெளியிட்டருளிய ஸ்ரீ ராமானுஜரே திருக்கச்சி நம்பியை ஆச்சாரியனாக குருவாக அடைய வேணும் என்று ஆசைப்பட்டார் என்ற மேன்மையையும், திருக்கச்சி நம்பி மூலமாக ராமானுஜருக்கு காஞ்சி வரதரார் அருளிய 6 வார்த்தைகளையும் பற்றி நாம் இங்கே பார்க்க போகிறோம். வைணவத்திலே காஞ்சி வரதர் அருளி செய்த 6 வார்த்தைகள் என்பது மிக மிக விசேஷமான வார்த்தைகளாகும். இந்த சம்பவங்களை பற்றித்தான் இப்போது நாம் இங்கே பார்க்க போகிறோம். 1009ஆம் ஆண்டு சென்னைக்கு அருகிலுள்ள பூவிருந்தவல்லி என்கிற ஊரிலே வீரராகவர் கமலாயர் என்கிற தம்பதியினருக்கு 4 ஆண் பிள்ளைகள் பிறந்ததிலே அதில் கடைசி மகனாக கஜேந்திரதாசர் என்கிற நாமத்தோடு பிறந்து வளர்ந்து வருகிறார். அவர் வாணிபம் செய்யக்கூடிய ஒரு வகுப்பினை சேர்ந்தவராக இருப்பதனாலே அவருடைய தகப்பனார் தனது செல்வம் அனைத்தையும் நான்காக பிரித்து 4 மகன்களுக்கும் கொடுத்து விட்டார். இந்த திருக்கச்சி நம்பிகளுடைய அண்ணன்மார்கள் மூவரும் அந்த பணத்தை வியாபாரத்தில் ஈடுபடுத்தி செல்வத்தை மேலும் மேலும் சேர்க்கக்கூடிய ஒரு செயலில் ஈடுபட்டார்கள். திருக்கச்சி நம்பிகள் மாத்திரம் தனக்கு அளித்த பங்கினை பகவத் பாகவத கைங்கரியங்களுக்கு செலவிட்டு வந்தார். ஒரு நாள் அவருடைய கனவிலே காஞ்சி வரதர், நீங்கள் எனக்கு நந்தவனம் அமைத்து புஷ்ப கைங்கரியம் செய்து தர வேணும் என்ற ஒரு கோரிக்கையை வைத்த மாத்திரத்தில் தன் தகப்பனார் அளித்த செல்வம் அனைத்தையும் கொண்டு பூவிருந்தவல்லியிலே ஒரு நந்தவனத்தை ஏற்படுத்தி அங்கே இருந்து மலர்களை உற்பத்தி செய்து அதை மாலையாக தொடுத்து தினந்தோறும் அங்கே இருந்து காஞ்சிபுரத்திற்கு நடந்து வந்து பெருமாளுக்கு புஷ்ப கைங்கரியங்களை செய்து வந்தார். இவ்வாறு இவர் செய்யக்கூடிய புஷ்ப கைங்கரியத்திற்கு மிகவும் மகிழ்ச்சி அடைந்த காஞ்சி வரதர் ஏகாந்தமாக இருக்கக்கூடிய நிலையில காஞ்சி வரதரோடு பேசக்கூடிய ஒரு வாய்ப்பை அவருக்கு அளிக்கிறார். அப்போது காஞ்சி வரதருக்கு ஆலவட்ட கைங்கரியம், அதாவது விசிறி வீசக்கூடிய கைங்கரியத்தை மிக சிறப்பாக செய்து கொண்டு வருகிறார் திருக்கச்சி நம்பி. அந்த நிலையை அடைந்த பிறகு அந்த ஊரிலே நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களை பற்றியும் காஞ்சி வரதரிடத்தில் தெரிவிக்கக்கூடிய வாய்ப்பு திருக்கச்சி நம்பிக்கும், திருக்கச்சி நம்பியினிடத்தில் கேட்டு தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு வரதராஜருக்கும் ஏற்படுகிறது. இதை கேள்விப்பட்ட அந்த ஊரிலே ஒரு வைணவ பக்தர் திருக்கச்சி நம்பிகளுடைய திருவடி தூசிகளை தினந்தோறும் வணங்கக்கூடிய ஒரு பக்தனாக இருந்தார். அப்படி வழிபட்ட அந்த பக்தர் திருக்கச்சி நம்பியினிடத்தில், சுவாமி, அடியனுக்கு வயதாகிவிட்ட காரணத்தினாலே அந்திம நிலைக்கு வந்துவிட்டேன். எப்போது வேணாலும் என்னுடைய உயிர் என் உடலை விட்டு பிரியலாம். எனக்கு பரமபதம் கிடைக்குமா என்று காஞ்சி வரதரிடத்தில் நீங்கள் கேட்டு சொல்ல வேண்டும் என்று சொல்லுகிறார். அன்றைய தினத்தில் ஆலவட்ட கைங்கரியம் செய்த திருக்கச்சி நம்பி பெருமாளிடம் விடைபெற்று கிளம்புகிற போது தயங்கி தயங்கி நிற்கிறார். அப்போது காஞ்சி வரதர் கேட்கிறார், என்ன திருக்கச்சி நம்பி அவர்களே, என்னிடத்தில் ஏதாவது விஷயம் பேச வேண்டியிருக்கிறதா என்று கேட்கிற போது, உங்களுடைய வைணவ பக்தராகிய ஒரு தொண்டர், அவர் அந்திம நிலையை அடைந்து விட்டார். நான் என் உடலை விட்டு உயிர் பிரிய போகிறது, எனக்கு பரமபதம் கிடைக்குமா என்று கேட்கிறார். அவருக்கு நான் என்ன பதில் உரைக்க வேண்டும் என்று கேட்கிறார் திருக்கச்சி நம்பி பெருமாள் இடத்துல. அப்போது பெருமாள் சொல்லுகிறார், நிச்சயமாக அந்த அடியவருக்கு பரமபதம் உண்டு என்று செய்தியை தெரிவித்து விடுங்கள் என்று சொல்லுகிறார். அதை சரி என்று கேட்டு புறப்பட்ட திருக்கச்சி நம்பிகளுக்கு மனதிலே ஒரு சஞ்சலம், நமக்கு பரமபதம் இருக்குமா என்று பெருமாள் இடத்திலே கேட்காமல் விட்டுவிட்டோமே என்று மீண்டும் தயங்கி தயங்கி நிற்கிறார். அதை குறிப்பால் உணர்ந்த காஞ்சி வரதர், திருக்கச்சி நம்பிகளே, வேற ஏதும் என்னிடம் கேட்க வேண்டியிருக்கிறதா என்று கேட்கிற போது, அந்த பக்தருக்கு பரமபதம் நிச்சயம் என்று சொன்னீர்களே, எனக்கு பரமபதம் இருக்கிறதா நிச்சயமா என்று கேட்கிறார். அப்போது பெருமாள் சொல்லுகிறார், உனக்கு பரமபதம் கிடையாது. ஏனென்றால் பரமபதம் கிடைக்க வேண்டும் என்றால் ஒரு ஆச்சாரியனை, ஒரு குருவை அடைந்து அவர் காட்டிய வழியிலே நடந்து அவருடைய அபிமானத்தை பெற்று வந்தால்தான் என்னால் பரமபதம் கொடுக்க முடியும் என்று ஒரு விதி இருக்கிறது. நீர் அவ்வாறு ஒரு ஆச்சாரியனை அடைந்து அபிமானத்தை பெற்றிருக்கிறீர்களா என்று கேட்கிற போது திருக்கச்சி நம்பிகளுக்கு மிகவும் வருத்தம் அடைந்து விட்டார்.
நான் தினந்தோறும் உங்களுக்கு ஆலவட்ட கைங்கரியம் செய்கிறேனே, உங்களுக்கு விசிறி வீசுகிறேனே, எனக்கு நீங்கள் பரமபதம் தரக்கூடாதா என்று கேட்கிறார். அப்போது காஞ்சி வரதர் புன்முறுவல் பூத்து சொல்லுகிறார், நான் இந்த ஊரிலே யாரிடத்திலாவது பேசியிருக்கிறேன் அச்சாவதாரமாக இருந்து உங்களிடத்தில் தானே பேசுகிறேன். நீர் எனக்கு வீசினீர், நான் உன்னிடம் பேசினேன். வீசியதற்கும் பேசியதற்கும் சரியாக போயிற்று. உங்களுக்கு பரமபதம் வேண்டுமென்றால் நீங்கள் ஒரு ஆச்சாரியனை அடைந்து வர வேண்டும் என்று ஒரு உத்தரவை இட்டுவிட்டார். அப்போதே திருக்கோஷ்டியூருக்கு புறப்பட்டு திருக்கோஷ்டியூர் நம்பியினிடத்திலே மாறு வேடத்திலே சென்று அவருடைய வண்டி ஓட்டக்கூடிய ஒருவனாக சேர்ந்து அவரிடத்திலே அந்த வண்டி ஓட்ட கைங்கரியத்தை செய்து, அவர் வண்டி ஓட்டுகிற கைங்கரியத்தை பார்க்கிற போது அந்த ஊரிலே ஒருத்தர் திருக்கோஷ்டியூர் நம்பியினிடத்தில் இந்த வண்டி ஓட்டக்கூடியவர் புதியவராக இருக்கிறாரே, இவர் யார் என்று கேட்க திருக்கோஷ்டியூர் நம்பி இவர் நம் பயல் என்று ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார். அந்த வார்த்தையை கேட்ட மாத்திரத்திலேயே திருக்கச்சி நம்பி தன்னுடைய வேடங்களை களைந்து தன் உண்மையான ரூபத்தை காட்டுகிற போது திருக்கோஷ்டியூர் நம்பி மிகவும் வருத்தப்பட்டார். நீங்கள் எனக்கு சமனமான ஒரு ஞானியாயிட்டு இப்படி மாறு வேடத்திலே வந்து எனக்கு கைங்கரியம் செய்யலாமா என்று கேட்கிற போது பகவானுடைய உத்தரவு, என்னை அங்கீகரிக்கக்கூடிய சக்தி உங்களிடத்திலே தான் இருக்கிறது என்று நான் வந்தேன் என்று ஒரு ஆச்சாரியனுடைய அபிமானத்தை பெற்றார். ஆக ஒரு ஜீவாத்மா பரமபதத்தை அடைய வேண்டும் என்றால் ஆச்சாரியனுடைய ஒரு குருவினுடைய அபிமானம், அவருடைய நன்மதிப்பு நம்மிடத்திலே இருந்தால் நமக்கு நிச்சயமாக பரமபதம் என்பதை இந்த சம்பவத்தின் மூலமாக பகவான் நமக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறார். இவ்வளவு உயர்ந்த நிலையில இருந்த இந்த திருக்கச்சி நம்பி காஞ்சிபுரத்தில் இருக்கிற போதுதான் ராமானுஜர் அவரை குருவாக அடைய வேண்டும் என்று எவ்வளவோ ஆசைப்பட்டார். ஆனாலும் கூட சில பல காரணங்களாலே திருக்கச்சி நம்பி அதை மறுத்து விட்டார். ராமானுஜருக்கே ஆச்சாரியனாகக்கூடிய தகுதி இருந்தும் அதற்கேற்ற ஞானம் இருந்தும் தன்னுடைய அடக்கத்தினாலே உங்களுக்கு நான் ஆச்சாரியன் ஆவதற்கான தகுதி என்னிடத்திலே இல்லை, நீங்கள் வேறு ஒருவரை ஆச்சாரியனாக அடைந்து கொள்ளுங்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு தன்னடக்கம், ஒரு உண்மையான தூய்மையான பக்தி திருக்கச்சி நம்பியினிடத்திலே இருந்தது. அதற்கு மேலே நான் யாரை ஆச்சாரியனாக அடைய வேண்டும், எனக்கு மனதிலே பல சந்தேகங்கள் வருகிறதே இந்த சம்பிரதாயத்தை பற்றி, இதை யாரிடத்திலே கேட்டு நான் தெரிந்து கொள்வது என்று கலங்கி நிற்கிறார் ராமானுஜர். அப்போது திருக்கச்சி நம்பி, ஒன்றுமில்லை, காஞ்சி வரதனுடைய சன்னதிக்கு அருகிலே சாலை கிணறு என்று ஒரு கிணறு இருக்கிறது. அந்த கிணற்றிலிருந்து தினந்தோறும் பெருமாளுக்கு தீர்த்தம் கொண்டு வரக்கூடிய கைங்கரியத்தை செய்து வாருங்கள், உங்களுடைய மனக்குழப்பமெல்லாம் நீக்கி வைப்பார் காஞ்சி வரதர் என்று உறுதியை கொடுக்கிறார். இந்த சாலை கிணறிலிருந்து தீர்த்த கைங்கரியத்தை செய்து கொண்டு வருகிற காலத்திலே தான் தன் மனதிலே சில சந்தேகங்கள் இருக்கிறது, நீங்கள் அதை பகவானிடத்திலே தெரிவித்து என்னுடைய மனக்கலக்கத்தை தீர்த்து வைக்க வேண்டும் என்று திருக்கச்சி நம்பியிடத்திலே கேட்கிறார். அன்றைய தினத்திலே திருக்கச்சி நம்பி பெருமாளுக்கு ஆலவட்ட கைங்கரியம் செய்து கொண்டிருக்கிறார். அப்படி பகவானுக்கு விசிறி வீசி ஆலவட்ட கைங்கரியம் செய்து கொண்டிருக்கிற போது திருக்கச்சியினுடைய நம்பியினுடைய யோசனைகளெல்லாம் ராமானுஜர் சொன்ன விஷயத்தில் இருந்ததை குறிப்பால் உணர்ந்த பெருமாள், என்ன திருக்கச்சி நம்பிகளே, பலமான யோசனையாக இருக்கிறதே, என்னிடத்தில் எதுவும் கேட்டு நீங்கள் தெளிவு பெற வேண்டியிருக்கிறதா என்ற ஒரு கேள்வியை கேட்கிற போதுதான் ராமானுஜர் மனக்கலக்கத்தோடு இருக்கிறார் சம்பிரதாய விஷயமாக. அந்த கலக்கத்தை தீர்த்து வைக்கக்கூடிய செய்திகளை விஷயங்களை நீங்கள் தெரிவித்தீர்கள் என்றால் நான் அவரிடத்திலே சொல்லி அவருடைய மனக்கலக்கத்தை நீக்கி இந்த சம்பிரதாயம் மென்மேலும் வளர உதவியாக இருக்கும் என்ற ஒரு கோரிக்கையை வைக்கிறார். என்ன சந்தேகம் என்றே சொல்லாத நிலையிலே உலகத்தையே அறியக்கூடிய பகவான் ராமானுஜனுடைய மனதிலே என்ன சந்தேகம் இருக்கிறது என்பதற்கு விடையளிக்கும் முகமாக 6 வார்த்தைகளை அருளி செய்தார். இது வைணவத்திலே மிகவும் பிரபலமான வார்த்தைகளாகும். காஞ்சி வரதர் திருக்கச்சி நம்பி மூலமாக ராமானுஜருக்கு அருளி செய்த 6 வார்த்தைகள் மிகவும் விசேஷமான வார்த்தைகள். அதில் முதல் வார்த்தையாக அகமேவ பரதத்துவம் என்று சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார் என்றால், யார் பரத்துவம்? இந்த உலகத்தை எல்லாம் படைத்து காத்து ரட்சிக்கக்கூடிய இந்த உலகத்துக்கே மூலமாக இருக்கக்கூடிய பரமாத்மா யார் என்ற கலக்கம் ராமானுஜர் மனத்திலே இருக்கிறது. அதற்கான விடை அகமேவ பரதத்துவம், நானே எல்லாவற்றிற்கும் மேலான மெய்ப்பொருள், நானே பரத்துவம் என்பதை ராமானுஜரிடத்திலே தெரிவித்து விடுங்கள் என்று முதல் வார்த்தைக்கு அங்கே விடை சொன்னார். இரண்டாவதாக தரிசனம் பேதம் ஏவ என்ற ஒரு செய்தியை சொல்லுகிறார். தரிசனம் பேதம் ஏவ, இது இரண்டாவது விஷயம். அதாவது இந்த உலகத்திலே சித்து அசித்து ஈஸ்வரன் என்று 3 நிலைகள் இருக்கிறது. இந்த பேதம்தான் நம்முடைய சம்பிரதாயம். பரமாத்மாவான நான் இருக்கிறேன், என்னிடத்திலிருந்து வேறுபட்டதான ஜீவாத்மாக்களும் ஜடப்பொருள்களும் இருக்கிறது. ஆனால் இந்த இரண்டுக்கும் நான் சரீரமாக இருக்கிறேன். ஆக பேதமே தரிசனம் என்கிற இரண்டாவது வார்த்தையை தரிசனம் பேதம் ஏவ என்று சொல்லுகிறார். மூன்றாவதாக உபாயம் பிரபத்தி என்று சொல்லுகிறார். எவனொருவன் தன்னையே தஞ்சமாக பற்றுவாய் என்ற இடத்திலே தான் இங்கே பகவான் சொல்லுகிறார். அனைத்து ஜீவாத்மாக்களும் நல்கதி அடைய வேண்டும் என்றால் பகவானான பரமாத்மாவான என்னை ஒருவனையே சரணமாக பற்ற வேண்டும். அதைத்தான் கீதையிலே சரமசுலோகத்திலுமே சொல்லியிருக்கிறார். என்னிடம் சரணமடைவது ஒன்றே என்னை அடைவிக்கும் வழி என்று காண்பித்து கொடுக்கிறார். ஆக பகவானை உபாயமாக பற்றுவதே பிரபத்தி.
இதை ராமானுஜரிடத்திலே தெரிவித்து விடுங்கள் என்று சொல்லுகிறார். அப்படி சரணாகதி அடையும் போது பூர்ணமான சரணாகதியை அடைய வேண்டும் என்ற நிலையைத்தான் உபாயம் பிரபக்தி என்று மூணாவது வார்த்தையாக சொன்னார். நாலாவதாக அந்திம ஸ்மிருதி வர்ஜனம் என்று சொல்லுகிறார். ஒரு சரணாகதன் பகவானை ஆச்சாரியனை சரணமடைந்த ஒரு சரணாகதன் தான் இளமையாக இருக்கிற போதே, தன்னுடைய தேகம் வலுவோடு இருக்கிற போதே பகவானுக்கும் ஆச்சாரியனுக்கும் சரணாகதி செய்து வைத்தால் அந்திம காலத்திலே, அதாவது வயதான காலத்திலே அவன் பகவானை பற்றிய நினைவு இல்லாமல் போனாலும் கூட அதை நான் ஏற்றுக்கொள்ளுவேன் என்று இங்கே சொல்லுகிறார். அதனால அந்திம காலத்திலே, வயதான காலத்திலே நமது பார்வை தெரியாமல் போகலாம், காதுகள் கேட்காமல் போகலாம், வாய் பேச முடியாமல் போகலாம், நடக்க முடியாமல் போகலாம், பகவானை கையெடுத்து தொழ முடியாமல் போகலாம். இப்படிப்பட்ட எல்லா நிலையெல்லாம் வருகிற போது நாம் பகவானை நினைக்க முடியவில்லையே என்று நினைக்கக்கூடிய கவலை என்னை சரணமடைந்தவனுக்கு தேவையில்லை. ஏனென்றால் ஒரு சரணாகதனுடைய அந்திம காலத்திலே அவனை பற்றிய நினைவை நான் எடுத்துக்கொள்கிறேன், நான் அவன் நினைவாகவே இருப்பேன் என்பதை பற்றி தான் அந்திம ஸ்மிருதி வர்ஜனம். அந்திம ஸ்மிருதி வேண்டா, அந்திம காலத்திலே பகவானை நாம் வழிபட முடியவில்லையே என்ற கவலை தேவையில்லை என்ற செய்தியை ராமானுஜரிடத்திலே சொல்லிவிடுங்கள் என்று சொல்லுகிறார். ஐந்தாவதாக தேக அவாசனே முக்தி. அப்படி சரணமடைந்த சரணாகதனுக்கு எப்போது முக்தி ஏற்படும்? இந்த ஜென்மத்திலே ஏற்படுமா, இல்லை வேறு ஜென்மங்கள் எடுக்க வேண்டுமா என்ற ஒரு சந்தேகம் ராமானுஜரிடத்திலே இருக்கிறது. அதற்கான விடை, என்னை சரணமடைந்தவன், என்னிடத்திலே பிரபத்தி செய்தவன், ஒரு ஆச்சாரியனை அடைந்தவன், இப்போது இருக்கிற தேகம், இப்போது அவன் வாழ்கிற அந்த வாழ்க்கையின் முடிவிலேயே அவனுக்கு மோட்சம் கிட்டும். இன்னொரு ஜென்மமோ இன்னொரு தேகமோ யாருக்கும் தேவையில்லை. அதனால இந்த தேக அவாசனத்திலே முக்தி, இந்த தேகத்தை விட்டு இந்த ஆத்மா கிளம்பின மாத்திரத்திலேயே இதற்கு முக்தி, இதற்கடுத்து வேறு ஒரு ஜென்மம் இல்லை என்பதை ராமானுஜரிடத்திலே தெரிவித்து விடுங்கள் என்று தேக அவாசனே முக்தி என்ற ஐந்தாவது வார்த்தையை சொன்னார். இதற்கெல்லாம் மேலாக அவருக்கு ஒரு ஆச்சாரியனை காட்டி கொடுக்க வேண்டும் என்கிற ஒரு நிலை இருக்கிறது. ஏனென்றால் திருக்கச்சி நம்பி ராமானுஜருக்கு ஆச்சாரியனாக இருக்க மறுத்து விடுகிறார். இப்போது ராமானுஜருக்கு ஒரு ஆச்சாரியனை காட்டி கொடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தினாலே காஞ்சி வரதரே ராமானுஜருக்கு யார் ஆச்சாரியன் என்பதை ஆறாவது வார்த்தையிலே சொல்லுகிறார். அதாவது பூர்ணாச்சாரிய பதாச்சிரித என்று.
அதாவது மகாபூர்ணர் என்று அழைக்கப்படக்கூடிய பெரிய நம்பிகளை ஆச்சாரியனாக ஏற்றுக்கொள்வாராக என்று, பெரிய நம்பியை ஆச்சாரியனாக ஏற்றுக்கொள்வ சொல்லுங்கள் என்று ராமானுஜருக்கு இந்த 6 வார்த்தைகள் மூலமாக அவருடைய மனக்குழப்பங்களை தீர்த்து இனிமேல் இந்த சம்பிரதாயத்தை வளர்க்கக்கூடிய காரியத்தை சிறப்பாக செய்து வர வேண்டும் என்று நான் சொன்னதாக தெரிவித்து விடுங்கள் என்று காஞ்சி வரதர் திருக்கச்சி நம்பியின் மூலமாகத்தான் அங்கே ராமானுஜருக்கு இந்த தகவலை சேர்த்தார். திருக்கச்சி நம்பி ராமானுஜருக்கு ஆச்சாரியனாக இருக்க மறுத்தாலும் கூட இந்த நிகழ்வின் மூலமாக பெருமாளே திருக்கச்சி நம்பியின் மூலமாகத்தான் ராமானுஜருக்கு இந்த செய்தியை சொல்லி அனுப்பதினாலே அவரும் ஒரு ஆச்சாரியனாகவே இருந்த ஒரு வாய்ப்பு இங்கே கிடைக்கிறது. ஆக இந்த வைணவத்திற்கு மிகப்பெரிய ஒரு தொண்டாற்றி பிற்காலத்தில் இந்த வைணவ சம்பிரதாயத்தை வளர்த்து இந்த உலகத்தில் உள்ள அனைத்து ஆத்மாக்களும் முக்தி அடைவதற்கு காரணமாக இருந்த ராமானுஜருக்கும் வழிகாட்டிய திருக்கச்சி நம்பியினுடைய அவதார தினம் மாசி மாதம் மிருகசீரிட நட்சத்திரத்தில் வருகிறது. அன்றைய தினத்திலே நாம் அருகிலுள்ள பெருமாள் சன்னதிகளுக்கு சென்று திருக்கச்சி நம்பிகளை வழிபட்டால் அவரை போன்ற ஞானமும் தன்னடக்கமும் நமக்கு ஏற்பட்டு சனியினுடைய தோஷத்திலிருந்து விடுபடக்கூடிய மிகப்பெரிய வாய்ப்பும் நமக்கு கிடைக்கும் என்பதை சொல்லி நிறைவு செய்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.